அளித்த அந்த ஒரு பதில் வந்து மக்களை வந்து அப்படியே வந்து வசீகரிக்குது. அது என்ன அப்படின்னாக்க, லெனினுக்கு அப்புறமா வந்து இந்த கட்சி பொறுப்பை வந்து ஏற்று நடத்துகிற அந்த தலைமை பண்புங்கிறது யார்கிட்ட இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவரோட இடத்துல வந்து யாரை வந்து வைக்கலாம்? லெனின் இருந்த இடத்துல வேறு யாரையுமே நம்மளால் அமர்த்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நவுகள் வந்து எனக்கு என்னங்கிறது தெரியும். அதை வந்து நான் வந்து ஒவ்வொன்றா வந்து நான் நிறைவேற்றுவேன். உலகத்துக்கே முன்மாதிரியான முதல் சோசியலிஸ்ட் நாடாக சோவியத் வந்து திகழும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சோவியத் மக்களுக்கு மட்டுமல்லாமல் உலகில் உள்ள அத்தனை உழைக்கும் மக்களுக்கும் ஆதர்சான நாடாக சோவியத் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ட்ராட்ஸ்கி, புகாரின் மேல இவங்க ரெண்டு பேரும் சொல்கிற மாதிரி எத்தனை பேர் வந்து என்னை தடுத்தாலுமே நான் வந்து இதுக்கெல்லாம் கலங்க மாட்டேன். ஒரு நிமிடம் கூட இனிமேல் நான் ஓய மாட்டேன். இந்த கட்சியில் வந்து சில பேருக்கு என் மேலே வந்து அதிருப்தி வந்து இருக்கலாம், என்னை வந்து கடுமையாக வந்து விமர்சிக்கலாம், கடுமையான முடிவுகளையும் வந்து எடுக்க வேண்டிய நேரிடலாம். ஆனால் இனிமேல் நான் வந்து ஓய மாட்டேன். மோத விரும்பியவர்கள் வந்து என்கிட்ட வந்து நேரடியாகவே வந்து மோதலாம் அப்படின்னு வந்து.